அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் எது சந்தோஷத்தை கொடுத்தாலும் குழந்தைகளுடைய படிப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. நம்மளுடைய பிறந்ததிலிருந்து ஃபஸ்ட்டு நம்ம வைக்கக்கூடியது பார்த்துட்டேன்னா குழந்தை பிறக்கிறது பேர் வைப்பாங்க, நாமகரணம்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படியே நீங்கள் வரும்பொழுது மொட்டையடித்து காது குத்துறது. அந்த குழந்தை கரெக்டாக ஒரு ஏஜ் எட்டும் பொழுது பார்த்துட்டேன்னா வித்யாபியாசம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த குழந்தை நல்லபடியாக படிக்கணும், அந்த படித்து நன்னா வரணும்னு வித்யாபியாசங்கள் பண்ணுவாங்க. இந்த வித்யாபியாசம் பண்ணுறதுங்கிறது சரஸ்வதி அம்பாளுடைய பூர்ண கடாட்சம் வேணும்னு பண்ணுறதுண்டு. அந்த சரஸ்வதி அம்பாளுடைய கிருப கடாட்சம் கிடைப்பதற்காக, சரஸ்வதி அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்காக, சரஸ்வதி அம்பாளுடைய பூர்ண ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக நம்ம அந்த வித்யாபியாசங்கள் பண்ணுறது. குழந்தைகள் நன்னா படிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் பெற்றவங்களுக்கு ஒரே சந்தோஷம். பாப்பா ரொம்ப நல்லா படிச்சுட்டாங்க சார், எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, என் பையனை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, என் பொண்ணை பற்றி கவலையே கிடையாது, நன்னா படிக்கலை. என்ன சார் வாழ்க்கை இது, போட்டு எங்களை போட்டு நிம்மதியாகவே இருக்க முடியல. ஒரு யூடியூப்பில் வந்து நான் பார்த்தேன், ஒரு அம்மா சொல்கிறாங்க, அதாவது எலி இருக்குது சரி, புழுக்கிக்க என்ன வேலைன்றாங்க. அந்த மாதிரி அவள் படிக்கிறா, நான் எதுக்கு விடிய விடிய முழிச்சிருக்கேன். இன்றைக்கி அம்மா அப்பா அப்படி இருக்காங்க. படிப்பு அப்படின்னு சொன்னால் கவலைகள் நிறையா இருக்குது, படிப்பு அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் நிறையா இருக்குங்க. அப்போ இந்த படிப்பில் செழிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கோ அதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படிப்பில் நன்னா வர்றதுக்கு குரு பகவான் புதன் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். குருங்கிறது என்ன? தெய்வ கடாட்சம். புதன்கிறது என்ன? வித்யாகாரகன். அப்போ இந்த வித்யாகாரகனாகிய புதன் பலப்பட்டுறதுன்னா எல்லாமே பலமாக இருக்கும். அந்த புதன் ஒருவேளை படிப்பில் நன்னா வரல, ஸ்போர்ட்ஸில் நன்னா வர்றார், அல்லது அந்த புதன் வந்து இவர் வேற ஏதோ விஷயத்தில் வந்து ஞானம் பெறுறார், புத்தி அறிவு பெறுறார் அப்படின்னா அதில் வெற்றி கொள்கிறார், அது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி எத்தனை பேர் படிக்காதவா மிகப்பெரிய நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் அதில் படிச்சிருப்பாங்க, அதில் கல்வியாக படிக்கலைனாலும் அனுபவ ரீதியாக கற்றுருப்பாங்க இல்லையா? அதற்கு புத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அந்த சாதனை படைக்கிறதுக்கு இந்த கிரகம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதில் குருவுடைய கடாட்சம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு அனுதினமும் காலையில் எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு சரஸ்வதி அம்பாளை பிரார்த்தனை பண்ணணும்.
அதனால தான் இந்த கரத்தில் வந்து மத்தியத்தில் மகாலட்சுமி, மேலே வந்து சரஸ்வதி, இப்படி சொல்கிறது வழக்கங்கள் இருக்கும். சக்தி இந்த மூன்று இடங்களையும் தேவியாகப்பட்டவர் நிறைந்திருக்காள்னு அந்த மந்திரத்தில் சொல்லப்படுகிறது. காலையில் எந்திரிச்சோன்னா குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு ஓம் வித்யா சரஸ்வதியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை அவங்க எப்பவுமே சொல்லணும். இந்த மந்திரம் நீங்கள் சொல்லி கொடுக்கணும் கண்டிப்பாக. வித்யா சரஸ்வதியை நமகங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி கொடுக்கறது ரொம்ப நல்லது. பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தேன் டெய்லி காலையிலையும் இரவுலையும் கொடுக்கறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இன்றைக்கும் ஆயுஷ் ஹோமம் கணபதி ஹோமத்தில் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை உட்கொள்வோம். கோயிலில் தீர்த்தம் கொடுப்பா, தீர்த்தத்தை சாப்பிடுவோம். நம்மளுடைய ஜென்மாந்திர பாபங்கள் போகிறது, நம்மளுடைய எல்லா விதமான தடைகளும் நீங்கிறதுக்கு இந்த மாதிரி சொல்லி மந்திரம் சொல்லி அந்த தீர்த்தத்தை கொடுப்பாங்க. அகால மிருத்திகரணம் சர்வவியாதி நிவாரணம்னு சொல்லி அதை குடிப்போம். அப்போ அதை சாப்பிடுவோம் நம்ம. அப்போது நமக்கு அந்த நோய் வந்து போயிடுறது. இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு படிப்பு அந்த ஞானத்தை அருளக்கூடிய சரஸ்வதி அம்பாளை டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஓம் வித்யா சரஸ்வதியே நமக. அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் விபூதி வச்சுண்டு குழந்தைகளுக்கு சரஸ்வதியோடைய நாமத்தை சொல்லணும். இதே வித்யா சரஸ்வதியை நம்ம நைட்டு தூங்கும் பொழுது ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆத்ம வித்யா, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி. இப்படி இந்த சரஸ்வதி அம்பாளுடைய கடாட்சம் கிடச்சிருச்சுனாலே நம்ம நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை புதன்கிழமை குழந்தைகளை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி வியாழக்கிழமை குழந்தைகளுக்கு உகந்த 2 வார தினங்கள்னு சொன்னால் வியாழக்கிழமை, அதே மாதிரி புதன்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மந்திரமும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளும் எவரொருவர் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாரோ அவங்களுக்கு அந்த தேஜஸ் வந்து முகத்தில் கண்டிப்பாக இருக்கும். அந்த சரஸ்வதி அம்பாளுடைய கிருபகடாட்சம் கிடைக்கும். அதன் மூலமாக அவங்களுடைய பேச்சு, எண்ணம், ஞாபக சக்தி எல்லாமே கூடி வரும். குழந்தைகள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி பெறத்துக்குண்டான அற்புதமான வாய்ப்புகள் கூடி வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்றைய தினத்தில் குழந்தைகள் படிப்பில் வெற்றி பெறுவதற்குண்டான அற்புதமான விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்குண்டான பிராயஸ்தங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.